இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நாங்கள் எங்கள் வாழ்வாதாரம் எதிர்காலத்திலே மீட்கப்படுமா என்ற ஒரு கேள்விக்கான பதில், எப்படியாவது இவர் ஆட்சியில் பெறவில்லை என்று சொன்னால் வாழ்நாள் முழுக்க எங்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்காது என்ற எங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இந்திய ஒன்றியங்களிலே முதன்மை முதலமைச்சராக தனக்கென்று ஒரு தனிப்பாணியில் இயங்கிக் கொண்டிருக்கிற முத்தான முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஆறரை லட்சம் ஆசிரியர் அரசு ஊழியர் குடும்பங்களின் இருபத்தி ரெண்டு ஆண்டுகால வேட்கையை தணித்திருக்கிறார். தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தி இந்தியாவிற்கே முன்னுதாரணமாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கிறார். முதலிலே அவருக்கு ஒரு ஓய்வூதியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஆசிரியராக சிபிஎஸ் திட்டத்திலே பணியிலே சேர்ந்து எனக்கு ஓய்வூதியம் கிடைக்காதா என்ற ஏக்கத்திலே இருந்த எனக்கு ஓய்வூதியத்தை கொடுத்திருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் வாழ்வு பெற்றிருக்கிற ஒரு ஆசிரியராக ஓய்வூதியம் அறிவித்திருக்கிற அந்த ஆசிரியர்களை கொண்ட ஆசிரியர் சங்க தலைவராக எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி நாலிலே அம்மையார் ஆட்சி காலத்திலே மூவாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று தொகுப்பூதியத்திலே ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இனி வருங்காலங்களிலே ஆசிரியர் நியமனங்கள் என்பது முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு தொகுப்பூதிய முறையிலே இருக்கும். அதாவது அஞ்சு வருஷம் தொகுப்பூதியத்தில் வேலை பார்க்கணும், அதுக்கப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட்ல உங்க மேல ஒரு நல்ல ஒப்பீனியன் கொடுக்கணும். அந்த ஒப்பீனியன் கொடுத்தா அதுக்கப்புறம் உங்களை பர்மனன்ட் பண்ணத்தை பற்றி அரசு பரிசீலிக்கும் என்ற அடிப்படையில் ஐம்பத்தி மூணாயிரம் பேரை அம்மையார் அவர்கள் தொகுப்பூதியத்தில் நியமித்தார்கள். பல முறை அவரை தொடர்பு கொண்டும் கூட எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் நாங்கள் அப்போ ஓய்வூதியத்தை பற்றிலாம் எங்களுக்கு சிந்திக்கவே முடியாது. ஏன்னா வேலையே பர்மனன்ட் இல்லை. அந்த சூழ்நிலையில் நாங்கள் இருந்தபோது துணிந்து துணிவோடு ஒரு முடிவெடுத்தோம். எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களை நேரிலே சென்னை அண்ணா அறிவாலயத்திலே சந்தித்து எங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக்கிறது. எப்படி தொகுப்பூதியத்தில் இந்த தொகுப்பூதிய முறையை நீங்கள் ரத்து செய்ய வேண்டும், நாங்கள் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு நாங்கள் நன்றியோடு இருப்போம் என்று ஒரு கோரிக்கை வைத்த போது அவரும் கூட நான் சொன்னார், நிச்சயமாக என்னை ஆட்சிக்கு வரையுங்க, வந்தா செய்கிறேன் என்று சொல்லி தேர்தல் அறிக்கையிலே எங்களுடைய கோரிக்கையை சேர்த்து கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்று சென்னை தலைமை செயலகத்துக்கு கீழே சென்று ஒரு ஐந்து கையெழுத்துக்களை போடுகிறார். அந்த ஐந்து கையெழுத்திலே மூன்றாவது கையெழுத்து இனி ஆசிரியர் நியமனங்களில் தொகுப்பூதிய முறை ரத்து என்று. ஒரே கையெழுத்தில் ஐம்பத்தி மூணாயிரம் ஆசிரியர் பெருமக்களை காலமுறை ஊதியத்துக்கு கொண்டு வந்த கருணை கடவுள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அப்பதான் தெரியும் இந்த கையில எங்களுக்கு தொகுப்பூதியம், இந்த கையில கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் என்ற ஒரு ஸ்கீம், சிபிஎஸ் திட்டம்.
பென்ஷனே இல்லைன்றதை நாங்கள் பர்மனண்டானோன்னு தான் யோசிக்கிறோம். ஏன்னா நாங்கள் வேலையே உறுதிப்படுத்தப்படாத தொகுப்பூதியத்தில் பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள். எங்களுக்கு உண்மையாகவே பணியில் சேரும்போது அதை பற்றின போதுமான புரிதல் இல்லை. அப்பாயின்மெண்ட் ஆட்டு வேலை கிடைச்சா பரவாயில்ல. அப்புறம் கலைஞர் அவர்கள் காலமுறை ஊதியம் கொடுத்து அவர்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றி அறிவிப்பு மாநாட்டை நடத்தியெல்லாம் பிறகுலாம் தான் எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு ஓய்வூதியம் என்ற ஓய்வூதியம் வந்து நாங்கள் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீமில் இருக்கிறோன்ற அந்த ஒரு தீவிரமான புரிதலே அப்போ தான் எங்களுக்கு வருது. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கும்போது நாங்கள் அதை பற்றி பேசலாம். ஆனால் அப்பயே கொடுத்துட்டாங்க. இந்திய ஒன்றியத்திலே பிஜேபி அரசு முதல் முறையாக இந்த கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் என்ற திட்டத்தை, பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு கொண்டு வருகிறது. அவர்கள் கொண்டு வருவதற்கு முன்பாக அம்மையார் அவர்கள் ஒரு வருடம் முன்னாகவே தமிழ்நாட்டில் அதை வந்து கொண்டு வராங்க. அந்த கொண்டு வந்ததுல முதல்ல இருக்கக்கூடிய ஆட்கள் நான். இந்த பக்கம் தொகுப்பூதியம், இந்த பக்கம் கா சிபிஎஸ் திட்டம். பாருங்க, அன்றைக்கு இந்த கையில இயேசு சிலுவையில் அரைஞ்ச மாதிரி எங்களுக்கு இந்த கையில தொகுப்பூதிய முறை, இந்த கையில கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன், பென்ஷன் இல்லாத முறை. நன்றியோடு நான் ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கையில் அடிக்கப்பட்டிருந்த தொகுப்பூதிய முறையை ஒழித்து காலமுறை ஊதியத்தை ரெண்டாயிரத்தி ஆறிலே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எங்களுக்கு வாழ்க்கை தந்தார். நாங்க ஐம்பத்தி மூணாயிரம் பேர் மட்டும் இல்ல, அதை தொடர்ந்து லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் நேரடியாக காலமுறை ஊதியத்தை அன்றைய தினமே வருவதற்கு காரணம் அந்த ஆணை தான். ரெண்டாயிரத்தி ஆறு அது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்க்கிறோம். எப்படி ஒற்றுமை பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கையில் அடிக்கப்பட்டிருந்த அந்த ஆணியை பிடிங்க இருந்த இந்த கையில் என்ன கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் என்ற ஒரு ஸ்கீம்ல இந்தியாவிலேயே முதலாவது ஆளாக திணிக்கப்பட்டிருந்த எங்களுக்கு அந்த ஆணையை எடுத்துவிட்டு இன்றைக்கு எங்களுக்கு ஓய்வூதியத்தை உறுதிப்படுத்தி எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றி ஓய்வு கால வாழ்க்கைக்கு ஒரு ஒரு வசந்தத்தை ஏற்படுத்த மாதிரி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தி ரெண்டாயிரத்தி ஆறுல முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் புதல்வர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த கையில் இருந்த அந்த பென்ஷனுக்கும் ஒரு வீடியோ கண்டிருக்கிறார். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இந்த நாங்க ஒரு தடவை கூட தலைமை செயலகத்தில் அவர் அலையில அபிஷியலா பார்த்ததில்லை. ஒரே ஒரு முறை ஈரோட்டு செங்கலூராயல் அந்த மாளிகையில ஏதோ கெஸ்ட் ஹவுஸ்ல பார்க்க வச்சாங்க ஒரு முறை. இதுதான் அவர் கடந்த ஆட்சி காலத்துல எங்களை சந்திச்சு பேசினது. எத்தனையோ போராட்டங்கள், சிறை தண்டனை, குற்றவியல் நடவடிக்கை, கடுமையான பணியிடை மாற்றங்கள், அடக்குமுறைகள், ஊதிய நிறுத்தங்கள், பல வகையான அடக்குமுறைகள் ஆண்டு அதோட ரொம்ப கேவலமா முதலமைச்சர் இன்னைக்கு அக்கறையோட பல எங்களுக்காக கோரிக்கையெல்லாம் வர்றார். பாவம், இந்த திட்ட பென்ஷன் திட்டத்தில் ஏமாற்றி விட்டார்கள் என்றெல்லாம் சொல்றார்.
இன்னைக்கு சம வேலைக்கு சம ஊதியம்னு கூட ஒரு கோரிக்கையெல்லாம் வைக்கிறார். ஐயா மாண்புமிகு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்களே, யார் வேணாலும் பேசிட்டான், நீங்க பேசும்போது கொஞ்சம் மனசாட்சியை தொட்டு பேசணும் இல்லையா? உங்க ஆட்சியில எந்த அளவுக்கு எங்களை கேவலமா நடத்துனீங்க? ஏதாச்சும் ஒரு கோரிக்கையை நிறைவேற்றினீங்களா? ஊதிய குழு மாற்றங்களை கூட நாங்கள் நீதிமன்றத்திற்கு தானே சென்று ஜாக்டோஜியோ பேரமைப்பு பெற்றோம். குறைந்தபட்ச மரியாதை எங்களுக்கு அளிச்சிங்களா? எங்களை உட்கார வச்சு பேசுனீங்களா? இதெல்லாம் இல்லாம இன்னைக்கு எங்களுக்காக நீலி கண்ணீர் வடிப்பது எந்த அளவுக்கு நியாயம்னு எங்களுக்கு தெரியல. ரொம்ப வேதனையோடு பதிவிடுறேன். நாங்கள் போராடிய போது பக்கம் பக்கமாக விளம்பரத்தை கொடுத்தவர்கள். நாங்கள் போராடும் போது எங்கள் போராட்டத்தை ஒரு முதலமைச்சரே ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் எச்எம்மோட சம்பளத்தை கொச்சப்படுத்தி பேசிய அந்த வடுக்களை எல்லாம், அதெல்லாம் நெஞ்சில செதுக்கப்பட்ட வடுக்கள், அதெல்லாம் மறப்பாங்களா அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மறப்பாங்களா? எங்களுடைய கோரிக்கையில நியாயத்தன்மை உணர்ந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கிற அத்தனை அம்சங்களையும் நாங்க எதிர்பார்க்காத விஷயம் டேப்ஸ்ல எல்லாத்தையும் கொடுத்துட்டார். இன்னைக்கு அரசாணை வெளியே வரும்போது கம்யூட்டேஷன் ஒன்று இல்லாம வந்து அதையும் கொடுத்துட்டார்.